Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோருக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பொங்கல் பரிசு உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் மூலமாகவே வீட்டில் இருந்தபடியே செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும் ஏழை எளிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பிலிருந்து வருட வருடம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு சார்பிலிருந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இது அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சில கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரிவோருக்கு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதியான நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அனைத்து அட்டைதாரர்களுக்குமே இது வந்து கிடைக்கும். சர்க்கரை அட்டை அப்படின்னு சொல்லாமல் அனைத்து அட்டைதாரர்களுக்குமே இது வந்து கிடைக்கும், மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கமாடிட்டி சர்டிஃபிகேட், அதாவது பண்டகமில்லா அட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, என்பிஹெச்ஹெச்என்சி, அவங்களுக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற எல்லாத்துக்குமே வந்து இது கிடைக்கும் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அவங்களுக்கு வந்து டோக்கன் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரேஷன் கடைக்கு போகலாம். சரிங்களா? அதுவும் சுலபமான முறையில் ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் இருந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதோட வழிமுறைகள்லாம் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதைப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு ப்ளஸ் வேஷ்டி மற்றும் சேலைகள்லாம் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு போயிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நீங்கள் எடுத்துங்க. உங்கள் மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர் இருக்கும். ஸோ ப்ளே ஸ்டோர் எல்லாத்துக்குமே தெரியும் ப்ளே ஸ்டோர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு அப்ளிகேஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் எதுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாகவே சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிராமப்புறத்துலேயும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம், அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ப்ளே ஸ்டோர் உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஸோ அந்த ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் டிஸ்பிளேயில் நான் கொடுத்துருப்பேன். ஸோ மொபைலில் இந்த மாதிரி இருக்கும் ப்ளே ஸ்டோர். ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மேலே சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துருங்க, டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ண சொல்லும். ஸோ இன்ஸ்டால் அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி செக் பாக்ஸ் இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும்.
அன்இன்ஸ்டால் அண்டு ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் அப்படின்னு இருக்கும், நீங்கள் ஓப்பன் கொடுத்துருங்க. ஸோ ஓப்பன் கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வந்துடும், பொது விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பேஜ் கொடுத்தோன்னா டிஎன்இபிடிஎஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்டம் டிஎன்இபிடிஎஸ் அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கைபேசி எண் ப்ளஸ் கேப்சா குறியீடு இது எல்லாமே கொடுத்து நீங்கள் பதிவு செய்யணும். ஸோ கைபேசி எண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் தான். ஆல்ரெடி நீங்கள் ஸ்மார்ட் ரேஷன் கார்டுக்கு கொடுத்த மொபைல் நம்பர். ஸோ அந்த mobile number ten digit mobile நம்பரை இங்கே என்டர் பண்ணிக்கங்க. ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டென் டிஜிட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிட்டேன். அதுக்கும் கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா கேப்சா குறியீடு சிக்ஸ் டிஜிட் கேப்சா குறியீடு இருக்குது, நம்பர் மாதிரி இருக்குது, ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆறு இலக்க எண்களை நீங்கள் இங்கே கேப்சா குறியீடு அப்படின்னு இருக்கும், நீங்கள் அங்கே என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கும், நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா கடவுச்சொல்லை உள்ளிடவும் அப்படின்னு வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு இலக்க கடவுச்சொல் வந்து உங்களுக்கு மொபைலுக்கு ரிசீவ் ஆகிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கு, நான் அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜேஎம் டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு, அப்போ தான் வந்திருக்கும். தங்களது பொது விநியோக திட்டத்திற்கான அங்கீகார குறியீடு பப்ளிக் ஆப் தங்களது உள்நுழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு இலக்க நம்பர் ஒன்று ஒன்று உங்களுக்கு மெசேஜ் மாதிரி வந்திருக்கும். அந்த நம்பரை இந்த பேஜில், அதாவது இந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். கடவுச்சொல்லை உள்ளிடவும் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஏழு இலக்க கடவுச்சொல்லை வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணிடணும், சரிங்களா? ஸோ இப்போ நான் அதோட என் நம்பரை என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ நான் இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து என்ட்ரா பண்ண உள்நுழை அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிரும். வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேம் இருக்கும். அதுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதல், புகார் பதிவுகள், பரிவர்த்தனைகள், உரிமம், எண் விபரக்குறிப்பு, கடை நேரங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஆப்ஷனாக, அதாவது ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்குது உரிமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கேஜி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும், உரிமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேஜில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேஷ்டி மற்றும் சேலைகள் இருக்கா, அது போக பொங்கல் பரிசு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்றா இருக்கும் வேஷ்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேஷ்டி உரிம அளவு, மீத அளவு. உரிம அளவு பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த ரேஷன் அட்டைதாரருக்கு கண்டிப்பாக இருக்குது உரிம அளவு. மீத அளவு அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அங்கே ஜீரோ ஜீரோ காட்டும். ஸோ இன்னும் இந்த குடும்ப அட்டைதாரர் வந்து வாங்கலை, அதனால் ஒன் அப்படின்னு காட்டுது. கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து வேஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான வேஷ்டி வந்து இருக்குது. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா கீழே ட்ராப் டவுன் வாங்க. கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு இருக்குது. உரிம அளவு ஒன்று, மீத அளவு ஒன்று. ஸோ இவங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கம்பல்சரி இருக்குது. ஸோ மீத அளவு அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இவங்க ஒன்றும் வாங்கலை, அதனால அங்கே ஒன்று அப்படின்னு காட்டுது. நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோன்னு மாறிடும், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் கீழேயே ரெண்டு ஆப்ஷன் தள்ளி சேலைகள் அப்படின்னு இருக்குது. சேலைகள் உரிம அளவு ஒன்று, மீத அளவு ஒன்று. ஸோ இவங்க ஒன்றும் வாங்கலை, அதனால தான் ஒன்று அப்படின்னு காட்டுது. ஸோ இதுலேயே வந்து ஈஸியாக நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான் வேஷ்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒன்றா இருக்கும். அதுக்கும் அடுத்த ஐந்தாவது ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கும் கீழே மூணாவது ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா சேலைகள் அப்படின்னு இருக்கும். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேஷ்டி மற்றும் சேலைகள் இருக்கா அல்லது பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ரேஷன் கடைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அங்கே உங்களுக்கான டோக்கன் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். சப்போஸ் அவங்க வந்து டோக்கன் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷனை அங்கேயே ஓப்பன் பண்ணி காட்டலாம். எனக்கு வேஷ்டி மற்றும் சேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அப்ளிகேஷனில் வந்திருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதை வீட்டில் இருந்தபடியே ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ மட்டும்தான் லென்த்தாக இருக்குது, பட் நீங்கள் சுலபமான முறையில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் உங்கள் மொபைல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் ஆல்ரெடி உங்களோட நம்பர் கொடுத்துருப்பீங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த நம்பர் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் லாகின் பண்ணி பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.